நீயும் மகான், நீயும் சித்தன், நீயும் ஞானி. யாரும் அதை படிக்கிறீங்க? ஒருத்தர் கூட போய் அதை படிக்க மாட்டேன்றங்க. நன்மைக்கு மட்டும் வாருங்கள். இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், எவ்வளோ ஒரு தாரக மந்திரம் தெரியுமா? அப்போலேருந்து நான் சொல்லின்னுக்கிறேன். இப்போ எல்லா சாமியார்களும் என் வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சந்தோஷம். ஆனால் அதே மாதிரி அது பின்பற்றணும். எல்லா மந்திரவாதி சாமியாரும் இப்போ எல்லாத்துலேயும் நன்மைக்கு மட்டும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வேலுச்சாமி மட்டும் இந்த கோயிலில் நன்மைக்கு மட்டும் வேற சவால் விட்டுக்கிறாரு, நாமெல்லாம் விடலான்ட்டு இப்போ எல்லாம் காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உலகத்துல 20 ஆண்டு காலம் முன்ன ரத்த கணபதினு ஒரு அவதாரம் யாராவது தெரிஞ்சா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு வேணா சொல்லலாம், 21 வருஷம் 22 ஆண்டு காலுக்கு முன்னவே எனக்கு தெரியும். 20. ஆனால் நான் வெளியில அதெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது. இந்த ரத்த கணபதிங்கிற அவதாரமும் கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு உலக மக்களுக்கு எல்லாமே தெரியப்படுத்திட்டேன். அந்த மாதிரி இன்னைக்கு நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தி அன்னைக்கு பயன்படுத்தினேன். ஓம் ஸ்ரீ ஆன்மீக மையம் நன்மைக்கு மட்டும் வாருங்கள்னு அப்பயே ஆரம்பிச்சேன் நான். அதை இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து நன்மைக்கு மட்டும் அவங்கவுங்க இதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போய் பாருங்க, நன்மைக்கு மட்டும் போட்டு அதில் என்ன பண்றாங்க தெரியுமா? பெண் வசிமை, பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி வசிமை, ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆலாம் மை, ஒரே நொடியில வசிமல்லாம். எங்கடா எப்ப வாடா சாமி, உனக்கு ஊர்பட்ட வேலையை நானே கொடுக்குறேன், எல்லா மந்திரவாதிக்கும் தூது விடுறேன், வாங்கடா சாமி, எனக்கு ஒரு நாள் கூட தேவையில்லை, 11 நாள் எடுத்துக்க, 21, ஆனால் 48 நாள் கூட ஏற்றா நான் உண்மையை பண்ணி கொடுறேன், நான் பணம் வாங்கி தர்றேன். எல்லாம் போய் பித்தலாட்டம், ஏமாற்றம். ஒரு மனிதனுடைய ஆசைகள் தூண்டி விடுறது. தூண்டி விட்டாதான் நீ வந்து பணத்தை கொடுத்து செய்வ. அப்புறம் நீ போன் அடிச்சு பாரு, போனே எடுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் இந்த வேலுச்சாமி ஆரம்ப காலத்திலேருந்து இறுதி வரையும் என்னுடைய போன் நம்பரை நான் மாத்தந்தே கிடையாது சரித்திரத்தில். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மந்திரவாதி பாருங்க, அப்படியே போன் நம்பரை மாற்றி கொண்டே இருப்பாங்க. ஏன்னா டார்ச்சல் தாங்க முடியாது, எல்லாருக்காட்டியும் பணத்தை வாங்கிடுவான். அவன் பண்ணுற டார்ச்சலுக்கு போன் நம்பர்னால சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுருவான், இல்லை பேச மாட்டான். இந்த மாதிரியெல்லாம் இந்த உலகம் நடந்துக்குது. இந்த யூடியூப்ல போக்குது பாருங்க, அடா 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 மந்திர.